Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
இன்றைய எனது நிகழ்வு கலந்து கொண்டிருக்கும் அன்புள்ளங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து, எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக என்னெல்லாம் சொன்னார். அத்தனையும் உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனாலும் அவர்கள் சொன்ன சில பண்புகள் என்னிடம் இருக்கின்றது. அதனால் நான் வீட்டிலையும் ஏச்சு வாங்குகிறேன். என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இது எத்தனை அழுவ கிடக்கு என்றால், நான் நிதானமாக யோசித்து தான் சில முடிவுகள் எடுக்கின்றது என்பது உண்மை. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் நான் எனக்காக உரை நிகழ்த்திய அத்தனை பேரையும் நன்றியோடு பார்ப்பது அது கட்டாயமாக நான் செய்ய வேண்டியது. அதே நேரம் அவர்கள் சொன்ன விடயங்கள் எல்லாம் நான் செய்து நான் ஒரு சந்தேகம் கூட வருகின்றது. ஏனென்றால் ரொம்ப மீட்டு பார்க்கின்ற போதுதான் தெரிகிறது இப்படியெல்லாம் நான் இருந்திருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒருவருடைய மனதை நாங்கள் படித்து கொள்ள, ஒருவருடைய மனதை நாங்கள் விளங்கிக் கொள்ள எங்களுக்கு முடியுமாயின் வாழ்க்கையிலே பல விடயங்களை நாங்கள் வென்று விடலாம் என்ற ஒரு அடிப்படை உண்மையை நான் சிந்திக்கின்றேன். எந்த சந்தர்ப்பத்திலும் கோபம் ஒரு நாளும் எங்களுக்கு தீர்வு தராது. கோபம் என்றால் கோபத்துக்கு அடுத்தது என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்றைய எனது புகழ்ச்சியெல்லாம் நான் எனக்கு ஏற்புடையவற்றை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை சிந்திக்க தூண்டுகின்றேன். ஆகவே நான் நீண்ட நேரம் ஒன்றும் சொல்லவில்லை. எனது பிள்ளைகள் இங்கே இருக்கின்றவர்கள் கூடுதலானாக்கள் எனது பிள்ளைகள், அதிலேயும் இன்னொரு பகுதியாக எனது இனத்தவர் சொந்தக்காரன் இந்த நிகழ்விலே வந்து கலந்து இந்த நிகழ்வினை சிறப்பித்து போவதே எனக்கு ஒரு பெரிய காரியம். அவர்கள் இங்கே வந்து கலகலப்பாக கதைத்து எங்களை எல்லாம் மகிழ்த்து செல்கின்ற அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூற கடப்பாடுடையவனாக இருக்கிறேன். நான் பேசுவது சில வேளை உங்களுக்கு இது என்ன இந்த அலட்டு என்று யோசிக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே உள்ள உண்மைகளை நீங்கள் வேறு பிரித்து அறிய முடியுமா இருந்தால் நாங்கள் எல்லோரும் சமம். ஒருவர் மனதை மற்றவர் புரிந்து கொள்ளக்கூடிய விதமாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றிக்கொண்டால் எங்களுக்கிடையே உள்ள பல பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்ற உண்மை நமக்கு புலப்படும். இதில் இன்னொரு விடயம் நான் கட்டாயமாக குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய காலத்திலே கல்வி என்பது மிக கஷ்டமாக மாணவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கொடுக்கிற சூழ்நிலை உள்ள காலம். அந்த காலத்திலேயும் நாங்கள் மிக நிதானமாக சிந்தித்து செயற்பட வேண்டிய காலமாகையால் அவர்கள் சொன்னது அத்தனையும் உண்மையாக இருக்கலாம். கல்வியை நாங்கள் திடீரென கொண்டு வந்து ஒரு பிள்ளைக்கு நிரப்பேன், கோத்தில் தண்ணி நிரப்புற மாதிரி பிள்ளைக்கு படிப்பிச்சு முடிக்கணும். ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் டிகிரி எடுக்கணும்னு நினைச்சா முடியாது. அந்த சந்தர்ப்பத்தில் பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் ஆசிரியர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் சமூகத்தோடு ஒட்டி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை விளங்கி கொண்டால் நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய எதிர்கால சந்ததியை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வரக்கூடும். இதில் இன்னொரு விடயம், இந்த கஷ்டமான நேரத்தில் இன்றைக்கு கிளைமேட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் என்றாலும் மிக தூரத்தில் இருந்தெல்லாம் இங்கே வந்து என்னுடைய இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்து சென்றமைக்கு நான் அவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறிக்கொள்வதோடு, இந்த நிகழ்வினை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று கொஞ்சம் பேர் என்னோட கதைச்சு அந்த சொன்னார்கள் வந்து என்னுடைய மகள், தம்பி தம்பி என்று தான் நான் சொல்றது, என்னுடைய மகன், இவையெல்லாம் சேர்ந்து என்னுடைய மருமகன், இவையெல்லாம் சேர்ந்து இப்படி ஒன்று செய்வோம்னா நான் யோசிச்சேன், நானே நாங்கள் இப்படி சும்மா, ஆனால் இப்போ கொஞ்சம் செய்தால் நல்லது போல தெரியும். அவர்களுக்கெல்லாம் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி கூற வேண்டும். மகன், மருமகள், மகள், மருமகன், மனைவியை நான் சொல்ல தேவையில்லை.
மிக சந்தோஷம். நீங்கள் எல்லாம் இப்போ வந்து இவ்வாறான ஆறுதல் ஆறுதல் தான் சொல்லணும் கூறி, ஆசிகளையும் கூறி, அன்பளிப்புகள் கூட ஏதோ எல்லாம் தந்திருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு சொல்ல மாட்டேன். ஆகவே மீண்டும் மீண்டும் வந்தவர்களுக்கு நன்றியை கூறி, இங்கே இசைக்குழுவினர் நல்ல நல்ல பாட்டுகள் எல்லாம் பாடினார்கள். அவர் கேட்டார்கள், எந்த பாட்டு நல்லதுன்னு. நான் சொன்னேன், உங்களோட பாட்டு நல்லது என்று. ஆகவே எல்லோருடைய மனங்களும் குளிர்ந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நல்ல மதிய உணவு சாப்பாடு இருக்குது. அதே நேரம் நாங்கள் எல்லோரும் உண்டு கழித்து வீடு செல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.